ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாருக்கும் ஸ்க்ரீன் ஷேர் ஆகும்னு நம்புகிறேன். ஆக்சுவலி என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு தெரியல, சடனாக நெட்ஒர்க் அப்படியே டவுன் ஆகிடுச்சு. ஸோ ஸ்க்ரீன் இப்போ உங்கள் எல்லாருக்கும் ஷேர் ஆகுதுன்னு நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல யாராச்சும் ஜாயின் பண்ணியிருக்கீங்களா? ஸோ ஜாயின் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன் ஷேர் ஆகுதா என்னன்னு சொல்லுங்கள். ஸ்க்ரீன் ஷேர் ஆகலைன்னா நான் லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகே, சாரி கைஸ், இப்போ எல்லாருக்கும் ஸ்க்ரீன் ஷேர் ஆகுதா? ஸோ ஸ்க்ரீன் ஷேர் ஆகுதுன்னா சொல்லுங்கள், கண்டினியூ பண்ணலாம். இல்லைனா என்னன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஸ்க்ரீன் ஷேர் ஆகுதான்னு சொல்லுங்கள். ஓகே, ஹாய். என்னென்னா ஸ்க்ரீன் ஷேர் ஆகவே இல்லை. நான் பக்கத்தில் மொபைல் வச்சு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் ஸ்க்ரீன் வருது. ஓகே, ஐதீகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட வேறு சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்க்ரீன் ஷேர் ஆகுதான்னு ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, ஹாய்ங்க. ஆக்சுவலாக நெட்ஒர்க் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் லைவ் போட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸ்க்ரீன் எதுவும் ஷேர் ஆகலை யாருக்குமே. Hi lovely and Raja Chennai ஹாய்ங்க. Bhuvana Bhaskaran hello sister. Okay, screen எல்லாருக்கும் ஷேர் ஆகுதுன்னு நம்புகிறேன். ஐதீகம் அதோட இன்னொரு சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ விடை தெரிஞ்சவங்க கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட ஆன்சர்ஸை. சரியாக போயிடும்ப்பா. ஓகே, யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, ஐதீகம் அதோட வேறு சொல் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம புவனா சிஸ்டர் பார்த்தீங்கன்னா வழக்கம் சொல்லியிருக்காங்க. அண்ட் அதை தொடர்ந்து லவ்லி அவங்களும் வழக்கம் அப்படின்னு ஆன்சர் பண்ணியிருக்காங்க. என்னம்மா? ஓகே, ஐதீகம் அப்படின்னதுக்கு ஓகே உலக வழக்கம் அப்படின்னு விடை சொல்கிறீங்க. ஸோ காத்துட்ருக்கலாம், இன்னும் எத்தனை பேர் சரியான விடையை சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், இல்லை ஆன்சர் பண்ணுறாங்கன்ட்டு. அண்ட் ஆன்சர் சொல்லுங்கள், தப்பாக இருந்தால் டெலீட் பண்ண வேண்டாம். நீங்கள் ட்ரை பண்ணுறதே பெரிய விஷயந்தான். ஓகே, ஐதீகம் அதோட இன்னொரு சொல் என்ன அப்படின்றத நம்ம கேட்டிருக்கோம். இங்கே வா போ. ஓகே, வழக்கம் உலக வழக்கம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு வழக்கம் செக் பண்ணால் இருக்கான்னு சொல்லி சரியாக போயிருப்பா. வழக்கம், வழக்கம்க்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் வழக்குன்னு செக் பண்ணுவோம். வழக்கு இல்லை. அப்போ உலக வழக்கு அப்படின்னு சொல்கிறீங்க அண்ட் வழக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ உலக வழக்கான்னு செக் பண்ணி பார்த்துருவோம். ஓகே, சூப்பர். உலக வழக்கு அண்ட் தமிழ். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை எங்கள் சேனலுக்கு கொடுங்க. அடுத்தது பாருங்கள், இல்லை இல்லை, செல்ஃபோன் அதை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்றத கீழே இருக்க க்ளூஸ் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். ஓகே, லவ்லி அவங்க பார்த்தீங்கன்னா தொலைபேசி அப்படின்னு சொல்லி செம ஸ்பீடாக ஆன்சர் பண்ணிட்டாங்க. அண்ட் அதை கண்டினியூவாக போனா சிஸ்டர் பார்த்தீங்கன்னா கைபேசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
செல்ஃபோன்.
உங்க டாடி அப்ப வாங்கி கொடுத்துட்டு.
ஓகே தீபக், ஹலோ தீபக், அவங்களும் கைபேசின்னு சொல்லியிருக்காங்க. And Gomathi, hello Gomathi sister. எல்லாருமே சாப்பிட்டாச்சா? இரவு வணக்கம் எல்லாருக்குமே. அண்ட் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வாடி வாடி
கைபேசி, தொலைபேசி அப்படின்னு சொல்கிறீங்க.
வாடி
கார்த்திக் கதிர்வேல், ஹலோங்க, நீங்களும் கைபேசி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
வாடி வாடி
ப்ரோ, ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் பண்ணுங்கள். அண்ட் அப்படியே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸோட லிங்க் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் அதை தொடர்ந்து நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, கைபேசி அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. செக் பண்ணிவிடுவோம் வாங்க. கைபேசி I think இப் வரணும்னு நினைக்கிறேன். சூப்பர் கைஸ், கைபேசி தான் சரியான ஆன்சர். சூப்பராக ஆன்சர் பண்ணீங்க எல்லாரும். அடுத்து என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆதவன், ஆதவன் அதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுங்கள். ஹாய் ஹேமா சிஸ்டர், சாப்பிட்டாச்சா? ஆதவன் அதோட வேறு சொல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
மயாமதி மயாமதி எங்க மயாமதி
ஞாயிறு, ஞாயிறு அப்படின்னு சொல்லி அழகாக ஆன்சர் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்.
மயாமதி.
ஊஞ்சலூர் டெம்பிள் ஹவுஸ், ஹலோங்க, வணக்கம்ங்க, இரவு வணக்கம் எல்லாருக்குமே. ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஆதவன் அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்கீங்க? குழந்தைகிட்ட பேசு. குழந்தைகிட்ட நான் மியூட் பண்ணிவிட்டு பேசிட்டு தான் இருக்கேன். அவன் வந்து கூப்பிட்டுட்டே இருக்கான். என்ன கூப்பிடல, பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் கூப்பிட்டுட்ருக்கான். ஓகே, ஞாயிறு, ஞாயிறு தான் சரியான விடை. அடுத்தது பாருங்கள், பிரெட். ஸோ பிரெட் அதை என்னன்னு சொல்லுவோன்னு சொல்லுங்கள்.
ஹலோ சொல்லலாக்கும்.
ஹலோ.
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்.
சாப்பிட்டாச்சா கேளு.
சாப்பிட்டாச்சா?
ஓகே, பிரெட் அதனுடைய வேறு சொல் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. தெரியவில்லையே அப்படின்றாங்க. எனக்கு தெரியலை, தெரிஞ்சவங்க சொல்லுங்க. ஓகே, தெரியவில்லையே அப்படின்றீங்க. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கலாம். யாரும் தெரியலன்னா நான் அதுக்கு சரியான விடை என்னன்னு சொல்லி சொல்கிறேன். இந்தா, ஹாய் அக்கா சொல்லு.
ஐயா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா கடி?
அப்படிலாம் பேசக்கூடாது. ஓகே, பிரெட் அதனுடைய வேறு சொல் என்ன அப்படின்னா தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. I think வெதுப்பி அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், அதுதான் சரியான ஆன்சரானு. ஓகே, வெதுப்பின்னு ஆன்சர் போட்டேன். அண்ட் லவ்லி அவங்களும் பார்த்தீங்கன்னா வெதுப்பி அப்படின்னு ஆன்சர் சொல்லிட்டாங்க. சூப்பருங்க, சூப்பர் லவ்லி. அடுத்தது பாருங்க, போண்டா. போண்டா இது எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஹாய் பிருந்தா மேம். ஓகே நாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, போண்டா அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க பார்க்கலாம். போண்டா அப்படின்னா உளுந்து அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியல, உளுந்து அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலி எனக்குமே தெரியல போண்டா அது வந்து வேற என்ன வார்த்தை சொல்லி சொல்லுவாங்கன்னு தெரியாது. நமக்கெல்லாம் போண்டாக்கு வெரைட்டி மட்டும் தான் தெரியும். ஸோ.